பொப்புன்னு பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது கூடவே உருளைக்கிழங்கு மசாலா நல்லா டேஸ்ட்டாக ருசியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இதை 2 கப்பு மாவு எடுத்துக்கலாம் நம்ம பூரி செய்கிறதுக்கு. இது எங்கள் 3 பேருக்கு சரியாக போயிடும். 2 கப்பு மாவு எடுத்துக்கணும். இந்த டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் ரவை எடுத்துக்கலாம். தேவையான சால்ட்டு. இந்த மாவு ரவை சால்ட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டோம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதை நல்லா இது போல் பிசைஞ்சிட்டோம். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஓட்டும். மூடி வச்சிடலாம். உருகி மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுட்டுக்கிறோம். அரை மணி நேரம் போட்டணும், எடுத்து வச்சுட்டுக்கிறோம். இது உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு 2 எடுத்துனுக்கிறேன். அதை வேக போட்டு எடுத்துக்கலாம். பற்ற வச்சு கடாயை வச்சுக்கணும். அதில் எண்ணெயும் ஊற்றிட்டோம். எண்ணெய் நல்லா காயுது. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியுது. வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். வச்சு இப்போ தக்காளி, ஒரு தக்காளி கட் பண்ணிக்கங்க, திருவ கட் பண்ணிக்கங்க. இது நிறைய தக்காளி போடக்கூடாது. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு சின்ன டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இங்கே வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு எடுத்து கையிலேயே அப்படியே லைட்டாக மசிக்கலாம். இது ஒன்றும் பாதியமாக இது போல் எங்கள் பாப்பா வச்சு ஒரு வேலையும் செய்ய முடியலங்க. அவ்வளோதான். உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு உருளைக்கிழங்கு தோல் எடுத்துட்டு மசி வச்சிட்டோம். மசாலா நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதிக்குதுங்க. இந்த டைமில் கடல மாவு ஒரு அரை டீஸ்பூனுங்க, நிறைய ஊற்றக்கூடாது இதுக்கு. ஒரு அரை டீஸ்பூன் எல்லாம் சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க ஊற்றணும். இன்னும் உருளைக்கிழங்கு மசாலா டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும் இது. அந்த கடல மாவு கொஞ்சம் கரைச்சி நம்ம சேர்த்தோம்னா ஒரு அரை டீஸ்பூன், ஒரு 1/4 கிலோ கிழங்கு போடுறேன்னா அரை டீஸ்பூன் போதும் அதுக்கு. நமக்கு மசாலா அந்த கடல மாவு ஊற்றி ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாவு வாசனையும் போயிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா ரெடிங்க. இப்போது பூரி ரெடி பண்ணலாம். நம்ம போய் மாவு திரட்டி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ நம்ம திரட்டி வச்ச பூரி மாவு இதில் போடலாம்.
பொசு பொசுன்னு பூரி பாருங்கள் எப்படி வந்திருக்குது. நீங்களும் வீட்டில் கோதுமை மாவு அரைக்கிறதுலையே 2 டீஸ்பூன் ரவை போட்டு பிசைஞ்சு சுட்டு பாருங்கள். பூரி இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. அது கூடவே உருளைக்கிழங்கு மசாலா, ரொம்ப டேஸ்ட்டான ருசியான உருளைக்கிழங்கு மசாலா. உருளைக்கிழங்கு மசாலா வைக்கும்போது கொஞ்சமாக அந்த கடல மாவு சேர்த்து பாருங்கள், இன்னும் ருசி கூடுதலாக தாங்க கிடைக்கும் உங்களுக்கு. அந்த பூரி புட்டோம்னா எப்படி வருது பாருங்கள். போட்டு இழுக்க வேண்டிய வேலைலாம் இல்லைங்க.
நல்லா அந்த மசாலா தொட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் 2 பூரி சேர்த்து சாப்பிட்லான்னு இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். அது பாருங்கள், அப்படியே பிரி பிரியாக வந்துடும். அப்படி நம்ம கை வச்சு போட்டால் போதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.